ஐந்து மில்கள், பல்வேறு தொழிற்சாலைகளை மீண்டும் திறக்கிறதுக்கு இதுவரைக்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களோட வேலை வாய்ப்புக்காக எதையுமே செய்யல. இங்க ஒரு I T company உருவாகணும்ன்றத எண்ணமே இல்லை. அதை பத்தி யார் பேசினாலும் அது அவங்க காதுல விழவே விழல. இங்க ஒரு அமைச்சரை ஊழல் குற்றச்சாட்டுல பதவி விட்டு நீக்கப்பட்டு அந்த இடத்துக்கு இன்னொருத்தரை நியமிச்சு இருநூறு நாள் ஆச்சு. இன்னும் அவருக்கு ஒரு இலாக்காவே தரல. இந்த செயல் சிறுபான்மை மக்களை அவமானப்படுத்துறதுன்னு அந்த மக்களை சொல்றாங்க.
நேற்று ஒருத்தர் பேசியிருக்கார் பாண்டிச்சேரிக்கு போய், புதுச்சேரிக்கு போய். பாவம் அவருக்கு அவரை சொல்லி ஒண்ணும் இல்லை, அவருக்கு என்ன எழுதி கொடுப்பாங்களோ அதான் பேசுவார். சினிமாவில் பேசி பேசி பழக்கப்பட்டவர். நீங்க இங்க பாருங்க, இப்ப காவல்துறையினர்லாம் தைரியமா நிக்கிறாங்க. அந்த கூட்டத்துக்கு இப்ப காவல்துறையினர் பந்தோபஸ்து போறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா பந்தோபஸ்துக்கு போன போலீஸ்காரன் கையை பிடிச்சி கடிச்சான் ஒருத்தன், ஜாம்பி மாதிரி பந்தோபஸ்துக்கு போன போலீஸ்காரர் கையை பிடிச்சி கடிச்சு வைக்கிறான். அப்படி ஒரு கூட்டத்தை ஒருத்தர் உருவாக்கி வச்சிருக்காரு, ஒரு நடிகர். இப்ப அந்த நடிகர் நேற்று வந்து பாண்டிச்சேரியில போய் பேசுறாரு. புதுச்சேரியில் ரேஷன் கடைகளே இல்லாத ஒரு மாநிலம் புதுச்சேரின்னு பேசுறாரு. புதுச்சேரிக்காரெல்லாம் காரி துப்புறான், டே இங்க ரேஷன் கடை இருக்குடா அப்படின்னு பேசும்போது வேற சொல்லிட்டாரு தமிழ்நாட்டுல ரேஷன் கடை இருக்குன்னு. இப்ப நான் கேட்டேன், சரிப்பா தமிழ்நா அதையாவது ஒத்துக்கிட்டியே, தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகள் இருக்குதுன்னு ஒத்துக்கிட்டே இல்ல, தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளை கொண்டு வந்தது யார், அது எப்படி கொண்டு வந்தாருங்கிற கதை யாருக்காவது தெரியுமா? நீங்க இங்க பெண்கள் நிறைய இருக்கிறீங்க, தாய்மார்கள். இந்த பகுதிக்கு யாரோ ஒரு நடிகை வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அண்ணனா இருந்தா பேரையே சொல்லிடுவார், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அண்ணனா பேரையே சொல்லிடுவார், நான் சொல்ல மாட்டேன். யாரோ ஒரு நடிகை, அண்ணனுக்கு பிடிச்ச நடிகைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி வச்சுக்கோங்க, புரியும் நானு அப்படின்னா. யாரோ ஒரு நடிகை வர்றாங்க. இப்போ அந்த நடிகையினுடைய கார் பின்னாடி உங்க வீட்டுக்காரரு, உங்க அண்ணன், உங்க பையன், உங்க சித்தப்பா எல்லாரும் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஓடுறான். அந்த நடிகை கார் பின்னாடி ஏய் அப்படின்ட்டு ஓடுறான். இதை பார்த்துட்டு உங்க பக்கத்து வீட்டு அக்கா வந்து சொல்லுது, ஏப்புல உன் வீட்டுக்காரர் என்ன அந்த நடிகை கார் பின்னாடி துப்பு துப்புன்னு ஓடுதாரு அப்படின்னு சொல்றாரு. நீங்க எல்லாம் அப்படியா சூப்பர் அப்படின்னு சொல்லுவீங்களா? அட கருமமே நினைப்பீங்களா? உங்களுக்கு அவமானமா இருக்குமா பெருமையா இருக்குமா? அவமானமா இருக்கும். நடிகை கார் பின்னாடி ஓடுறாராண்டு. ஏன்? நடிகை என்பதாலா? பெண் என்பதாலா? அவங்க இவர் நடிகர், அவங்க நடிகை, இவர் ஆண், அவங்க பெண், இவ்வளவுதான வித்தியாசம். ஒரு நடிகை கார் பின்னாடி உங்க பையனோ உங்க வீட்டுக்காரரோ உங்க அண்ணனோ உங்க தம்பியோ ஓடினால் அது அவமானம் என்று நினைக்கக்கூடிய நீங்கள், அந்த அறிவு இருக்கக்கூடிய நாம, ஒரு நடிகனின் கார் பின்னாடி ஓடி நாற்பத்தோரு பேர் உயிர் போச்சே, அது அவமானம்னு நமக்கு தெரியணுமா இல்லையா? இந்த தமிழ் சமூகத்துக்கு தெரியணுமா இல்லையா? நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை எடுத்து வளர்க்குறோம். தமிழ்நாடு இன்னைக்கு எதை நோக்கி நகருது தெரியுமா? ஒரு அம்மா சொல்லுது, உங்களுக்கு இப்ப சிரிப்பா இருக்கும் கேட்டா, ஆனா எனக்கு கண்ணீர் வருது. அந்த அம்மா கைப்புள்ள அது செத்து போச்சு. இந்த இந்த நடிகரை பார்க்க போய் கரூர்ல நாற்பத்தோரு பேர் செத்து போனா அதுல அந்த குழந்தையும் செத்து போச்சு. அந்த அம்மாட்ட கேட்காங்க, நீங்க இப்ப எப்படிமா ஃபீல் பண்றீங்கன்னு. அந்த அம்மா சொல்லுது, நான் அவரை பக்கத்துல இருந்து பார்த்தேன், ரொம்ப ஹாப்பி.
பக்கத்துல இருந்து பார்த்தால மகிழ்ச்சி. ஆமா, என்ன ஒரே ஒரு வருத்தம், அதுக்காக என் பிள்ளைய பலி கொடுக்க வேண்டியிருந்துச்சு, ஆனாலும் பரவாயில்ல, நான் பக்கத்துல இருந்து பார்த்துட்டேன். ஒரு எலெக்ஷன்ல கலைஞர் தோத்துறாரு. எப்படியா தோத்தீங்கன்னு பத்திரிகைக்காரங்க போய் கேட்கறாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திருக்கேன். இந்த வயசான ஆயாமாக்கெல்லாம் கண்ணுல புற விழுந்துரும், கண்ணு தெரியாது, எங்கேயா போய் விழுந்துருவாங்க, தடுமாறி விழுந்துருவாங்க, தாத்தாலாம் விழுந்துருவாங்க. இப்போ கண்ணுல ஆப்ரேஷன் பண்ணணும். ஆப்ரேஷன் பண்ணால் நிறைய செலவாகும். அப்போ அப்போ ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க, அந்த கண் புறையோடையே போவாங்க, கண்ணு தெரியாது, எதையும் வாசிக்கணும் தெரியாது, இப்படியே பார்க்கணும். இப்போ கலைஞர் என்ன பண்ணாரு, கண் ஒளி திட்டம், கண்ணொளி திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வர்றாரு. கண்ணொளி திட்டம்னா என்னன்னா, ஊர்ல இருக்கிற அந்த பெருசெல்லாம் கூட்டு போய் ஆயா அப்பத்தா தாத்தாவெல்லாம் கூட்டு போய் எல்லாருக்கும் இலவசமா ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு பச்சை கலர் துணி அதில் கட்டி விட்டுருவாங்க. பாத்திருக்கீங்களா? இதுல பச்சை கலர் துணி இருக்கும், ஒரு துணியை கட்டி விட்டுருவாங்க, ஒரு பெரிய கூலிங் கிளாஸை போட்டு விட்டுருவாங்க. போட்டு விட்டு போங்கன்றுவாங்க, மருந்து போட்டா கண்ணு தெரியும். கலைஞர் அவர் ஆட்சியில எல்லாருக்கும் இலவசமா இதை செஞ்சு விட்டாரு. கண்ணு தெரிஞ்ச உடனே இந்த தாத்தா பாட்டி ஆயா அப்பத்தெல்லாம் போய் எம்ஜிஆருக்கு ஓட்ட போட்டு வந்துருச்சு. அப்பதான் கலைஞர்கிட்ட கேட்டாங்க, ஏன் தோத்தீங்கன்னா, நான் சும்மா இருந்திருக்கலாம், வீட்டில் இருக்கிற பெருசுக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி கண்ணாடியை போட்டு விட்டேன், எல்லாம் போய் எம்ஜிஆருக்கு ஓட்ட போட்டு வந்துடுச்சுன்னு. இப்போ நாம எவ்வளவு நன்மை செய்தாலும் நமக்கு ஒரு திரை கவர்ச்சி அல்லது வேற ஏதோ ஒரு கவர்ச்சியில நம்ம ஆட்பட்டு கிடக்கிறோம். அதுல இருந்து மீண்டு வரணும். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, ஆர்கே நகர் வாக்காள பெருங்குடி மக்களே, எங்க வந்து எளவு வீட்டில் நானூறு பேர் இறந்த போது பதினாறு நாள் கழிச்சு பதினாறாம் நாள் காரியத்துக்கு வந்த மாதிரி வந்தாங்க. ஆனா உங்களுக்கு அதுவும் மறந்து போச்சு. மறந்து போய் அதுக்கு அடுத்து வந்த தேர்தலில் திருப்பி யாருக்கு தான் ஓட்ட போட்டீங்க? அதிமுக தான் ஓட்ட போட்டீங்க. மழை பெய்யும் போதே அவர் என்ன செய்யறாரு, பதினாறு நாள் கழிச்சு காரியத்துக்கு வந்த மாதிரி வரல, ஜெயலலிதா அம்மா வந்த மாதிரி வரல, மழை பெய்கின்ற பொழுதே ரெயின் கோட்டோடு இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சர் மக்களோடு மக்களாக சாலையில் நிற்கிறார். இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் நள்ளிரவிலும் சாலையில் நிற்கிறார் என்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர், இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி மீண்டும் அமைந்தே தீர வேண்டும். டிவி விவாதம், நாலு பேர் உட்கார்ந்து சண்டை கட்டிக்கிட்டு இருப்போம். நீங்க சீரியல்ல மாமியார் மருமகள் சண்டையை பார்த்துட்டு இருப்பீங்க. இது அதை விட பயங்கரமான சண்டை, இன்ட்ரெஸ்டான சண்டை. நாலு பேர் உட்கார்ந்துருப்பாங்க, நாலு அரசியல் கட்சியினர் உட்கார்ந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி நான் அவங்க கூட உட்கார்ந்து மல்லு கட்டிக்கிட்டு இருப்பேன். ஸோ அதான் நம்முடைய வேலை. ஏன் அப்படிலாம் மல்லு கட்டுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் இந்த நாட்டில் திராவிடம் டூ பாயிண்ட் ஓ அமைந்தே தீர வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மீண்டும் முதலமைச்சர் ஆகியே தீர வேண்டும் என்பதற்காக. இந்த சம்சாரம் அது மின்சாரம் படத்துல இவர் சொல்லுவார், விசு, இவன் தான் என் கடைசி பையன் பாரதி, என்ன பண்றான், பத்தாம் வகுப்பு படிச்சுட்டானா? படித்தான் படித்தான் படிக்கிறான், இன்னும் படிப்பான். அப்படித்தான் இருந்துச்சு அந்த மேம்பாலம். சொன்னதை செய்வோம், செய்வதை மட்டும்தான் சொல்வோம் என்று சொன்னக்கூடிய ஒரு முதலமைச்சர் வந்தார். இந்த எழில்நகர் மேம்பாலம் இதோ திறக்கப்பட இருக்கிறது. இன்னும் ரெண்டு மேம்பாலம், இந்த மேம்பாலத்தை திறந்து அடுத்தது அந்த மேம்பாலமும் வேலைகள் தொடங்கிவிடும். எம்ஜிஆர் ரெட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார், ரெண்டு எம்ஜிஆர் இருப்பார், நம்பியார கூட சாட்டையால் அடிப்பார். அந்த படம் பேர் யாருக்கா ஞாபகம் இருக்கா?
எங்க வீட்டு பிள்ளை அக்கா அழகா சொன்னாங்க, சூப்பர். எங்க வீட்டு பிள்ளை அருமை. அக்கா பேர் என்னக்கா? சிவகாமி அக்காவுக்கு நன்றி, சூப்பர். சரி, யாரோ ஒருத்தர் எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன்ல, எங்க வீட்டு பிள்ளை. இப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் ஒன்னாம் தேதி உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கா? எங்க வீட்டு பிள்ளை வந்து எத்தனை வருஷம் ஆச்சு அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு டிசம்பர் ஒன்று, இது நம்ம டிசம்பர் மாசத்துல இருக்கோம். டிசம்பர் ஒன்னாம் தேதி உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கா என்ன நடந்துச்சுன்னு? யாராவது கரெக்டா சொன்னீங்கன்னா நம்ம எப்படி சொன்னா ஒரு ஐநூறுரூவா கொடுப்பாரு. பிட்டடிச்சாவது சொல்லுங்க, நிறைய வச்சிருக்காரு. யாருக்கு ஞாபகம் இல்லை? இந்த மறதி தான் நமக்கு இருக்கிற பிரச்சனையே. உங்களுக்கு இருக்கிற அந்த மக்களுக்கு இருக்கிற மறதி இருக்குல்ல, இந்த மறதியை தான் சில அரசியல் கட்சிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி வழக்கம் போல நம்ம எல்லாரும் சாப்பிட்டு தூங்கும்போது ஜெயலலிதா அம்மாவும் சாப்பிட்டு போயஸ் தோட்டத்தில் தூங்கிட்டாங்க. செம்பரம்பாக்கம் ஏரியை திறக்கணும், திறக்கலைன்னா செம்பரம்பாக்கம் ஏரி உடஞ்சிரும். திறக்கிறதா வேண்டாமான்னு அதிகாரிக்கெல்லாம் குழப்பம். அதிகாரியெல்லாம் தனியாக முடிவெடுக்க முடியாது. நம்ம ஆட்சியில சுதந்திரம், அதிகாரிகள் சுதந்திரமாக செயல்படலாம். ஆனா ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் அப்படி கிடையாது. திறந்தாலும் பிரச்சனை, திறக்காட்டாலும் பிரச்சனை. என்ன பண்றதுன்னு தெரியல. அதிகாரிலாம் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கை மீறி போயிடுச்சு. நட்டன ராத்திரி ஏரியை திறந்து விட்டான். சென்னை எல்லாம் வெள்ளக்காடு, ரோட்டெல்லாம் போன முதந்து வந்துச்சு. அதிகமா இந்த ஏரியா தான் பாதிக்கப்பட்டுச்சு. உங்களுக்கு மறந்து போச்சு. எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? சென்னையில டிசம்பர் ஒன்னாம் தேதி நைட் அந்த அம்மா தண்ணியை திறந்து விட்டாங்க. அவங்க நிம்மதியா தூங்கிட்டாங்க. நானூறு பேர் செத்தான். அந்த அம்மா முதலமைச்சர் மட்டும் இல்ல, உங்க தொகுதி எம்எல்ஏவும் அப்ப அந்த அம்மா தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் ஒன்னு நள்ளிரவு இது நடக்குது. டிசம்பர் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. எத்தனை நாள் என்னீங்களா யாராவது? அந்த அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அவன் சொல்லிட்டான் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் ஒன்னாம் தேதி நள்ளிரவு ஏரியை திறக்கிறாங்க. ரெண்டாம் தேதி காலை ஃபுல்லா சென்னை ஃபுல்லா தண்ணி, எல்லார் வீட்டிலையும் தண்ணி. ரெண்டாவது ஃப்ளோரு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், ரெண்டாவது ஃப்ளோர்லாம் தண்ணி. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு ரெண்டாவது ஃப்ளோர்லாம் தண்ணி. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆனா அந்த அம்மா பதினாறாம் தேதி வந்தாங்க ஆர்கே நகருக்கு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நான் இப்போ ஒரு தனியார் தொலைக்காட்சியில் எடிட்டரா வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். பதினாறாம் தேதி ஒரு டெம்போ டிராவலர்ல வந்தாங்க. அந்த டெம்போ டிராவலரை விட்டு கீழேயே இறங்கல, அந்த டெம்போ டிராவலர்ல உட்காந்துக்கிட்டாங்க. டெம்போ டிராவலர் இங்க நிக்கின்னு வைங்க, இந்த கார் நிக்க பாருங்க இன்னோவா, அதுக்கு அந்த பக்கம் தான் மக்கள் நிக்கணும். சுத்தி போட்டாங்க. இங்கிருந்து அந்த அம்மா உங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா ஆறுதல் சொன்னாங்க. உங்கள் துயரத்துல பங்கெடுத்தாங்க, உங்க கஷ்டத்துல பங்கெடுத்தாங்க. எப்படி எடுத்தாங்க தெரியுமா? பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, ஆர்கே நகர் வாக்காள பெருங்குடி மக்களே, எங்க வந்து எழவு வீட்டில் நானூறு பேர் இறந்த போது பதினாறு நாள் கழிச்சு பதினாறாம் நாள் காரியத்துக்கு வந்த மாதிரி வந்தாங்க. ஆனா உங்களுக்கு அதுவும் மறந்து போச்சு. மறந்து.